நல்ல செய்தி வச்சாச்சு. ஆடே
தேவதைக்கு நல்லா தேடி வந்தாச்சு, இவ தாபனுக்கு இப்ப ஏடு விட்டாச்சு.
ஆஹா ஆகதா ஐயோ கொள்றாளே. போடு தேவதைக்கு நல்ல செய்தி வச்சாச்சு.
தாபனுக்கு
போடு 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 ஏறி குத்து போடு. இந்தா ஏ இந்தா ஏ இந்த போடுறா போடு ஆடு ஆடு குத்து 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 குத்து.
கிடைக்க பக்கத்துல தாங்காத பக்கத்துல சேலையில பார்த்து விட்டா துள்ளி ஓடு மனசு.
ஆகதா ஆரம்பமே சூப்பர்தா. ஏ கொணக்காலடி எடுவட்ட முட்டை.
கிடைக்க பக்கத்துல தாங்காத பக்கத்துல சேலையில பார்த்து விட்டா துள்ளி ஓடு மனசு.
போடு ஏய் ஏய் ஏய்
போர்வையெல்லாம் எடுத்துக்குவானா, இவ புடவையத்தான் மறந்துடுவாளா, மாப்பிள்ளையா படுத்துடுவாளா, இவ மனசுக்குள்ளே சிரிச்சுக்குவாளா.
போடு. ஆஹா ஆகதா அட ஆரம்பமே போடு சூப்பர்தா. போடு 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 போடு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாடி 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 வாடி. அடிக்கனவுக்குள்ள ஆசை வந்து
சம்மனோடு
போடு போடு போடு. ஆஹா போடு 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 போடு.
கனவுக்குள்ள ஆசரக சம்மனோடு சம்மனோட போனவ நான் சம்மதிக்க சொத்துக்கெல்லாம் நோட்ட விட்டேனே, சொத்தமெல்லாம் மறந்து விட்டேனே, சொன்னதெல்லாம் கண்ணு சிவக்கிறா,
ஆடு ஏய் ஆமோ போடு போடு போடு
தண்ணி குடிக்கிறான்.
போடு. ஆஹா ஆகதா
ஆரம்பமே படு சூப்பரக்கா,
போடு. கனவுக்குள்ள ஆசை வந்து ஏ
அடி கனவுக்குள்ள சரக சம்மன் ஒன்று.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஹொய் ஹா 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 ஹோ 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 லா ஹா ஹா ஆ ஆ லா த த லஜக் லஜக் பஜ லஜக் மஜக் பஜ லஜக் பஜக் பஜக் லஜக். ஏய் பொண்ணே,
ஆ?
உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி மாமா இருக்கு?
அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னாட பூவாகி, அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னாட பூவாகி, தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டி கையிர கோடி நாதாரி முண்டை எங்க கட்டிட்டு வர்ற?
எதையா குடிக்கிறிய பாம்பு?
வீட்டுல ஆட்டோ வச்சிருக்கேன், பூத்தடிக்கிற ஞாபகத்துக்கு கிடைச்சு.
உங்க ஆட்டோவை கொண்டு போய் புளியங்குளத்துல ஓட்டியா விளங்காத.
ஏ ஒழுங்கா பேசு. முகரக்கட்டைய பாரு, முகரக்கட்டைய.
ஏன் கேவலமா இருக்கா?
நான் பாரு, உனக்கு என்னடி பாட தெரியும்?
பாட்டு பாடுங்க.
நீ பாடுனேன்னா அதுக்கு எதிர்பாட்டு நான் பாடுவேன்.
பாடுவீங்களா?
பாடுவேன், பாடிக்கிறேன்.
குடிங்க. பாடறியே படிப்பறியே
ஓ பணியாரத்தை நான் அறிய.
பாட்டே வேணாம்.
பாடி
ஏடறியே எடுத்தறியே
உன் இட்டிலிய நான் அறிய. எப்படி
வெட்டி வேறு வாசம்
விரலை விட்ட கூசும்.
விரல விட்ட
போடி முண்டை நாதாரி முண்டை, ஒழுங்க வேற பாட்டு பாடு.
கருத்த மச்சான்
கையை விட்டு செனக்கி பார்த்தியா மாட்டு டாக்டர் வந்திருப்பேன் இருக்கு.
நெஞ்சிக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அதுல பழைய துணி பந்து தானே உள்ள இருக்குமா? நான் தானே வச்சு விட்டேன்.
குத்தால குயிலே குத்தால குயிலே.
நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து குத்தலாமா? ஆளு வந்து அந்த சோட
நான் ஒரு சிந்து டொயின் டொயின் டொயின்.
சாக்கடை பொந்து மைக்க புடுல.
மாமா.
ஏய், நான் ஒரு பாட்டு பாடவா?
என்ன பாட்டு மாமா?
உன் விழியும் உன் விழியும் என் ஒளியும் சந்தித்தார்.
ஓ, உங்க ஒளி ரெண்டா தெரிச்சிடும்.
என்னடி இப்படி பேசுற?
மாமா.
என்னடி சொல்லுடி.
புளியங்குள மாமா உங்களை ஏ தங்க என் மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆத்த அந்த இருந்து நம்மள நாடகம் நடத்துற, அவர் தான் நாடகம் நடத்திட்டு இருக்காப்ல.
அழகி நத்தனால
அது சூப்பர், இது சூப்பர்.
யார சொன்னீங்க? பார்க்கல இவ்வளவு நேரம் என் தங்கத்தை. மாமா புளியங்குள மாமா எனக்கு என்ன, யாராரு என்னை விட்டுட்டு தண்ணி குடிக்கிறாங்களோ அம்பிட்டு மூத்தர நீர் கடுப்பா போகணும்.
சொல்லுடி செல்லக்குட்டி. தண்ணி குடிச்சா மூத்திரம் தான் போக, அப்புறம் என்ன போக?
எனக்கு என்ன குறைச்ச?
உனக்கு என்னடி குறைச்ச?
ஆளுல குறைச்சலாம், இல்ல என் சொலகுல குறைச்ச,
இல்ல அழகுல குறைச்சலா? போடி நாதாரி முண்டை, அப்படி சொல்லக்கூடாது. ஆள்ல குறைச்சலாம், அழகுல குறைச்சலாம்.
அன்னத்துல குறைச்சலாம்,
இல்லைன்னா உன் கிண்ணத்துல வேகம் குறைச்சலாம்.
அண்ணன் மட்டும் தான் சொல்ல, கிண்ண மட்டும் நீங்க சொல்லலாமா?
சரி சரி, நான் சொல்லல, நீ சொல்லக்கூடாது. ஆமா,
கண்ணி கழியாத கற்பு கல்.
யார் சொன்னா நீ கண்ணி கழியனே?
நான் நிஜமாவே அட உண்மையாவே கண்ணியும் கழியல கிண்ணியும் கழியல.
போடி விளங்காத முண்டை. பேச்சுன்னு பாட்டி. முந்தானத்து உன் வீட்டுக்கு வர சொன்னீங்களடி, இங்கேயே பஞ்சாயத்து வைப்போம்.
ஆமா
உன் வீட்டுக்கு வர சொன்னியா இல்லையா?
ஆமா,
கண்ணி வெளி நீ யார்கிட்ட சொல்ற? உன் வீட்டுக்கு வர சொல்லி நான் காரியாட்டு சேவு மிச்செல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்ல, வந்து கதவை குடிச்சமே கூடு கூடு கதவை திறக்கிறேன், 4 பேர் டவுசர் கையில எடுத்துட்டு ஓடுறாங்க வீட்டுக்குள்ள இருந்து.
அம்மா ஒரு கட்ட என் ஊர்ல கேட்டாங்களா?
நமக்கு இருந்தாலும் சொல்லணும்ல.
ஒண்ணு விளம்பரப்படுத்தாங்க, போய் மூத்திரத்தை பேஞ்சிட்டு படக்கணும்.
ஆனா எத்தனை வேணாலும் தாங்குவாயா?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய், என்னடி உனக்கு கூசுது?
உண்மையாவே எனக்கு கூசம். என் வாத்தியாரை சொல்லி வைங்க. அப்புறம்
பாரு,
ஏய் விடுறி பாவ, கடைசி ஆசை சாக போற காலத்துல.
அழகா பாரு, அது வாடி
தொடாத. இது வரைக்கும் நீ எந்த ஆம்பளையும் தொட்டதே கிடையாது. பேசாம இரு முதல்ல.
அப்ப தூக்கி போட்டு பரட்டினா தான் பிடிக்குமா?
ஐயோ பேசாம இரு, போங்கிட்டு.
சூப்பரா தொழிலுக்கு நறுக்கு சொருக்குன்னு இருக்கும்.
ஏடி தொழிலுக்கு மைத்த புடுங்குதுடி பாப்பா நீ போய்.
ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுவேன், அப்புறம் நீ வாடிக்கை வச்சுக்கிற நீ.
ஐயோ ஐயோ, நல்ல மனுஷங்களா இப்படி உட்காந்து விரதமா இருக்காரு. அந்த வரலாம் ஆல்ரவுண்டுக்காரெல்லாம் விரதமா இருக்காரு. எந்த பேச்சாலும் பேசுறாரு.
நானும்
ஏன் இப்படி பிரிச்சு அழுகிற?
வரந்தா இருக்கேன். நீ மதுரையில எங்கன தங்குற?
சி ஏப்பா லாட்ஜ்ல இருந்தா அப்புறம் எங்கே தங்குவாங்க?
ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடு வாரேன். எங்க குமார் இல்லையா?
அம்மா குமார்
நான் வந்தேன், அங்க 13 பேர் டோக்கன் போட்டுருந்தாங்க அவங்களாம்.
எரும மாடு 8ஆம் நம்பர் ரூம்ல தங்கி இருக்கேன்.
அங்கேயா? அங்க வாட்ச்மேன் இருக்கிறாரு.
ஏன் வாட்ச்மேனை கேக்குற?
அங்க வந்தா நான் டோக்கன் போட முடியும்.
போப்பா முதல்ல. ஐயோ படக்குன்னு போய் மூத்திரத்தை பெஞ்சு படக்குன்னு வா. அடியே சிந்து, அடியே அடியே சிந்து. சகாதி எங்க போனான்னு தெரியல, நான் என்ன செய்வேன்? மாமா நல்லா இருக்கியாம்மா? இப்பதான் இருந்தீங்களா? எப்படி இருக்கீ மாமா? ஐயோ என்ன என்னென்ன சொல்ல காத்திருக்கிய? ஓ என்னடி
ஐயோ, உன்னை பார்க்க எனக்கு அப்படி தாண்டி இருக்கு.
ஏன்
எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கு. நான் கூட இதெல்லாம் இப்படி போட்டதே இல்லை. இங்க பாரு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஏய், இப்படி திரும்ப அச்சோ, இப்படி திரும்ப.
ஏண்டி ஏன்?
நீ உண்மையிலேயே பொம்பளை தானா?
ஆமா ஒரிஜினல். இங்க பாருடி,
ஏய்
என்ன சந்தேகம் போடுற? இங்க பாருங்க வாத்தியாரே.
தாத்தா,
இருடி இருடி, இங்க பாருங்க, பாருங்க நல்லா ஒரிஜினல்.
பாருமா, அங்க பாரு,
என்ன சந்தேகம்?
இதே ஒரிஜினல். இதுக்கு எப்படி இருக்கும்?
வந்து பாக்குறியா?
அது என்ன 5 ரூபா பண்ணு மாதிரி இருக்கு.
ஏன்?
ஓ
ஒரு பக்கம் கூட இருக்கு, ஒரு பக்கம் குறையா இருக்கு.
ஏன் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஊத்த போட்டு குத்தம் அப்படி தெரியுது.
ஏய் ஏண்டி, நீ யாரு, எங்கிருந்து வர, பேர் உனக்கு கல்யாணம் ஆச்சு, யாராச்சும் காதலிக்கிறியா?
அடியே நான் இந்த ஊருக்கார தாண்டி.
இந்த ஊருக்காரியா? உனக்கு பார்த்தது உன் பேர் என்ன பேரு?
என் பேரா? என் பேரு காட்டுராணி.
காட்டுராணியா?
ஆமா, அதனாலதான் அப்பப்ப காட்டிக்கிட்டே தெரியுமே.
அதனாலதானா? அம்மா அப்பாலாம் அந்த அண்ணன் தம்பிலாம் இருக்காங்களா?
நல்லா ரெடி, நல்லா இருக்கணும்.
தங்காச்சியா?
உங்க பேரு என்னது?
அண்ணியா?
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 அண்ணியா? அத்தி உங்க அண்ணனா?
அண்ணியா? ஏய், என்ன அண்ணங்களை மோதிரத்தை எது விளங்காதவளே.
ஓ மோதிரமா?
அங்க கணக்கு பாரு, இவ வேற. ஏய், குருட்டு முண்டை, அங்க கணக்கு பாரு, அதை எடு.
ஏடி ஓ மோதிரத்தை நான் குடிய முடியாதுடி.
ஏய், இதெல்லாம் போட்டு குட்டியா எடுடிமா.
நானும் குடிய முடியாது.
ஏன் குடிச்சா கீழே விழுந்துருமா?
கற்பம் கலந்துருமுடி.
மாசமா இருக்கியா?
ஆமா ஆமா, பெட்டிக்கா இருக்குதான்.
என்ன
மாமா மனசே சரியில்லை மாமா.
என்னடி?
ஒரு காலத்துல எனக்கு ஆம்பளைய பார்த்தவொடனே அம்புட்டு ஆசை வந்துச்சு.
ஏன் என்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன உனக்கு மன வருத்தம்? என்கிட்ட சொல்ல, உயிர் தோழி தானே, சொல்லுடி.
சொல்லிடவா? அடியே போன வாரம் 15 பேர் என்னை கெடுத்திருக்காங்க.
ஏண்டி கொஞ்சம் விளக்கு சிந்திச்சா ஏண்டி விளங்காதவளே.
போச்சுடா போச்சுடாங்கிறாரு.
என்னது
போச்சுடா அவன் 15 பேர் கெடுத்துடா போச்சுடா.
போக போகல 15 பேர் கெடுத்தாங்கன்னு சொல்றீல, அது வர உனக்கு என்ன சொரணையா இல்ல?
ஆமா மாமா, சொரம் நல்லாமையா இருந்து கொஞ்சம் சுகமா இருந்துச்சு, அசந்துட்டேன்.
அப்புறம் அடி விளங்காதவளே.
ஏய், நீ பொம்பளை இல்லடி.
ஏன் என்ன ஐயா
ஏடி,
அம்மாவை கூப்பிடு.
கூப்பிடு, அம்மா கூப்பிடு. அம்மா அம்மா,
அம்மா ஏண்டி நீ ஏதோ மாசமா இருக்கியா? மாசமா இருக்கியா?
மாசமா இருக்க வயிறு இப்படி இருக்க முடியாது, எனக்கு ஒட்டி போய் கிடக்குவாருடி.
அதானே எங்க எங்க
கேட்டேல அங்கே பார்த்தேல இங்கே, அடி எதவோ நினைச்சு எதையோ மறைச்சேனா. அப்படி ஜெய் ருத்ரா.
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேனா.
போடு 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 போடு.
ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன்.
வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
படிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என் நாட்டம் நடக்கும்
போடு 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 போடு. படித்தாரை போட வைக்கி இல்லாத அழகா ஏறாத இளைஞர் என போட்டு தரவா
தெரியாதோனா
தெரியாதோனா,
புரியாதோனா தெரியாதோனா பேசியையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
புரியாதோனா. அடி வாங்கோனா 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 வாங்கோனா.
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே.
அடே
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் நிற்கேனே நேக்கென்ன குறைச்சல்.
போட.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த
அலைச்சல் கல்லாட்ட இருக்கேனே நேக்கு என்ன குறைச்சல்.
மூக்கிருக்கு மொழி இருக்கு, மூக்கிருக்கு மொழி இருக்கு, அழகிலையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா?
மூக்கிருக்கு மொழி இருக்கு. அடி வாங்கோனா வாங்கோனா வாங்கோனா.
வாங்கோன்னா சும்மா வாங்கோன்னா.
போடு.
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி தலைமேல வச்சுண்டு நின்னேனே ஏங்கி.
அடி அடி. ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த.
தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் தலைமேல வச்சுண்டு நின்னேனே ஏங்கி.
தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி
மணக்கலையோ மயக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நனிலையா.
மணக்கலையோ மயக்கலையோ. போற போற. அடி வாங்கோனா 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 வாங்கோனா.
சும்மா வாங்கோன்னா. கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே.
அட எதையோ நினைச்சு எதையே மறைச்சேனா.
ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த வேலதுக்கு இருக்கு.
அட வாங்கோண்ணா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் தோழி. இப்ப யாரும் புதுசா இருக்காளே?
அம்மா வணக்கம்மா.
அம்மா வணக்கம் சொல்றீ.
என்ன அருமையான வணக்கம். அடக்க ஒடுக்கமான பெண்ணா இருக்கியே, ரொம்ப அழகான பெண்ணா இருக்கிற.
நானே சரிம்மா சரிம்மா. உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு வேலைக்கு.
எதுக்காக? என்ன வேலை?
என்னைய மாதிரி நறுக்கு சுருக்குன்னு வேலை யாரும் பார்க்க முடியாது.
அப்படியா?
வேணா கேட்டு பாருங்க பெட்டிக்காரர்கிட்ட.
உன்னுடைய வேலையை பத்தி அவருக்கு எப்படி தெரியும்?
தெரியுமா? கேட்டு பாருங்களே.
வேண்டாம்.
ஆமா சூப்பர். உன் வேலை மாதிரி இந்த உலகத்திலே யாரும் வேலை பார்க்க முடியாது.
அம்மா வணக்கம்மா.
அருமையான வணக்கம். அப்பா வந்தாரா?
வந்தாருமா?
என்ன விளையாண்டுக்கு இருக்கீங்க? என்ன
விளையாட்டுத்தனமா இது? நந்தவனத்தினாலே விளையாட்டு தானே.
இருக்கட்டும். ரொம்ப விளையாடுற
கூச்சமா இருக்குமா? இருந்த கலத்தை
இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
வந்தாருமா?
எதுக்காக?
காட்டுக்கு போய் காவலுக்கு போச்சு.
காவலுக்கு போக சொல்லி சொல்லிட்டாரு.
ஆமா.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
வந்தவனே செஞ்சா நல்லாவா இருக்கு?
என்னது?
எங்கடி உனக்கு குத்துற?
என்ன
என்னம்மா காவல்தான் சொல்றேன்.
காவல் வந்த உடனே செஞ்சா நல்லா இருக்காது இல்லையா?
நல்லா இருக்காது. எனக்கு ஏண்டி உனக்கு எப்படி வந்தவனே செஞ்சா நல்லா இருக்குமா?
ஆடி பாடி விளையாண்டுட்டு.
சீ, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏ போடி, உனக்கெல்லாம் வந்தவனே பொக்கு பொக்குன்னு செய்யணும். எனக்கு தெரியாதா? ஏய் என்னம்மா என்னம்மா?
ஏய் என்ன என்ன பேசிக்கிறீங்க?
ஏ
அடக்க ஒடுக்கமா பேசி பழகணும் சரியா?
எங்கடி மூச்சு எங்கடி? சொல்லுங்கம்மா, ஹேர் பண்ணுங்க சொல்லுங்கம்மா. பூரா சிரிச்சுக்கிட்டு கிடந்தா எப்படி இருக்கு?
அப்பா வந்து விஷயத்த சொன்னாரு.
சொன்னாரு
வந்த உடனே காவல் காக்க போலாமா? போக கூடாது.
போகக்கூடாது.
உன் மனசுல யாரு இருக்கா, என் மனசுல யாரு இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் ஒரு விஷயத்தை கேட்பேன், உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீ யாரையும் காதலிச்சிருக்கியா?
இது வரைக்கும் காதல் பண்ணல.
என்னடி சொல்ற? இவ்வளவு அழகான பெண்ணா இருக்கிற, அடக்க ஒடுக்கமான பெண்ணா இருக்கிற, பெண்களுக்கு உண்டான அச்சம், மடம், நாணம், பகிர்ப்பு இது எல்லாமே இருக்கு உங்ககிட்ட.
எல்லாமே இருக்குமா. இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கொடுக்காத மனசு இன்னைக்கு கொடுத்துட்டேம்மா.
யாருக்கிட்ட? என்னடி சொல்ற?
சத்தியமா அம்மா, வாழ்ந்தாலும் அந்த மனுஷனோடதான், செத்தாலும் அந்த மனுஷனோடதான்.
சரி ஆமா, எப்படி மைக் செட்டை வித்துதே அவன் மாப்பிள்ள பாத்துக்க.
டேய், அவர் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
அவர் இனிமேலுக்கிட்ட யோகம் கட்டி அடி.
சரி, அப்ப அவரை தான் காதலிக்கிறியா?
ஆமாம்மா.
சரி, அவரை தான் கல்யாணம் முடிச்சுக்கிறணும்.
அம்மா அம்மா உங்க உசுறு தோழி தானே, எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கம்மா, நல்லா இருக்கு.
ஆமா. என்ன ஏற்பாடு பண்ணணும்?
கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான்.
ஏடி, அவங்க வீட்டுல கஞ்சி ஊத்த மாட்டாங்கடி.
ஏன் கஞ்சி எனக்கு என்னையா குறைச்சா? எனக்கு என்ன குறைச்சா?
ஆஹா
ஆமா அண்ணி அப்படி
சரி இருக்கட்டும், நீங்க யார காதலிக்கிறீங்க?
அம்மா நான் உங்க அண்ணனை தான் காதலிக்கிறேன்.
ஏ பாத்தியாடி, இங்க பாரு, எங்க அண்ணன் 7 பேரா?
சரி.
எங்க அண்ணன் 7 பேர்ல இவங்க ஒரு ஆளை காதலிக்கிறாங்களா? அப்ப எங்க அண்ணன் 7 பேர்ல நீ யாரையாவது ஒரு ஆளை காதலிச்சிருக்கலாம்ல?
ஏன் வேணாம் வேணாம்.
ஏன்?
எனக்கு ஏத்த ஆம்பளையில யாருமே கிடையாது. எனக்கு ஏத்த ஆம்பளை அந்த மனுஷன் தான்.
அப்ப அவரைத்தான் நீ காதலிக்கிற.
ஆமாம்மா.
சரி இருக்கட்டும்.
சிரிப்பழகம்மா. I love you மாமா.
சொல்லுங்கம்மா.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
இருங்கம்மா, ஏமாந்துடாத மாப்பிள்ள. இப்படிலாம் செய்யக்கூடாது. என்ன சும்மா நடிக்கிறேன். உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு அதே அந்த முட்டைக்கு கிடக்கு.
இல்ல பூரா ஒரிஜினல். சொல்லுங்கம்மா.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாரும்மா அது?
யாரு தெரியுமா?
என்கிட்ட சொல்லுங்கம்மா. நான் யார்ட்டையுமே சொல்லவே மாட்டேன். எந்த ஒரு விஷயமே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
உங்ககிட்ட சொன்னாதான் முதல் முதல்ல வெளிப்பட்டு வரும்.
இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் பூரா பத்த வச்சுட்டு போயிருவேன். அப்புறம்
அந்த முருகனை தான் காதலிக்கிறேன்.
அது எந்த முருகன் தெரியுமா? அந்த டீ கடை முருகனை.
ஏன் வேற ஆளே உனக்கு கிடைக்கலையா?
போண்டா நல்லா போடுவாரியா? ஆமா.
அப்படி போடுவாரு கப்பு கப்புன்னு.
சரி, வேற ஆள் உனக்கு கிடைக்கலையா? அவர் தான் கிடைச்சாரா?
எங்களுக்கு தெரிஞ்ச முருகன் அந்த முருகன் தான்.
அந்த முருகன் தான் உனக்கு தெரியுமா?
ஆமா.
அதையும் தாண்டி நம்மளுடைய குலக்கடவுள் முருகபெருமான், அவரை தான் நான் காதலிக்கிறேன்.
ஓ, அவரே சொல்றீங்களா? ஓஹோ, எப்படிமா இருப்பாரு சொல்லுங்க பாக்கலாம்.
அவர் எப்படி எல்லாம் கனவுல வந்தாரு சொல்லவா? சொல்லிடவா?
சொல்லுங்கம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அட வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தானம்மா. அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு
உன்னாலே
கண்ணோடு
அட வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி
என் மீது எய்தானம்மா, ஏதேதோ சொன்னானம்மா.
அட அம்மம்மா வாடைக்கு பின்னால வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ,
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா,
எழுதாத கை சொல்லும் கண்ணல்லவா,
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா,
எழுதாத கை சொல்லும் கண்ணல்லவா, உன்னாலே
உன்னோடு கண்ணோடு
கண்ணாலே
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு என் மீது எய்தானம்மா, அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா.
நீ எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ போனாலும் வருவேனம்மா.
ஒன்னாக கண்ணோடு கண்ணாக
வில்லேந்தி ஒருத்தே.
என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்து என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. தோழி, அரண்மனையிலே அந்த புறத்திலே அடைபட்டு கிடந்த நமக்கு இந்த வேள்வி மலை சாரலையும் அதை சார்ந்த இத்தினை சோலையும் எழில்மிகு காட்சிகளும் இன்னும் அற்புதம் மிகுந்த அதிசயங்களும் காண காண அளவற்ற ஆனந்தமா இருக்கு.
அடா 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 அடா.
உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு?
சொல்லுடி.
எனக்கு சந்தோஷமா இருக்குமா?
வெளியே வந்து எனக்கு நல்லா கிண்ணுன்னு இருக்கு.
சரி, உனக்கு எப்படி இருக்கு?
இங்க பாருங்க.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, என்ன மாமா என்ன
ஏய் லூசு கழுதை, பின்னு புடிங்கிருச்சு, அது நல்லா மாட்டி விடு.
எங்கிட்டு
முன்னாடிதான் மாட்டி விடுவான்.
இரு, மாத்தி.
அடி சரியா தாண்டி இருக்கு.
ஏய் புடுங்கிருக்கா, இங்க வாழ, நான் மாட்டி விடுறேன்.
குறுக்கல சரியா தான் இருக்குது. ஏன்னா நீங்க கலக்கி விட்டுருவீங்க.
சரி இருக்கட்டும், பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா ஆமா, ஏதோ அந்த கூட்டத்துல ஒரு ஆளு குறையுதே.
யார பாக்குற?
புகழ் வெள்ளையில. சரி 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 சரி,
ஆமா,
எப்படி எல்லாம் இருக்கு? ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்கம்மா.
ஏன்னா உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கோம், சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
உண்மையிலேயே இந்த வசனம் இன்னைக்கு தான் பொருந்தோம். சேராம ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்திருக்கோம்ல.
ஆமா, அதனாலேயே எப்படி எல்லாம் இருக்கு சொல்லிடலாமா?
மாமா மாமா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்த கண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே. தந்தான
தானா போடுதாடம் ததினா
தந்தான தானா தனதன ததினா
அடி குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
இறங்கி வந்த சங்கினாத முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விலங்கு வந்த சங்கநாதம் முழங்குதடி மழையிலே.
ஓடு
பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
அடி பத்து மாடி பவள மாலை மின்னடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
அடி குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. குமிழே நானே
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே.
ஒரு குத்து. ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா. ஆத்தாடி
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி
வள்ளி மலை நிலத்திலே
வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பறவை கூடும் மனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவர் திணை குளத்திலே.
அடிவாள் வணக்குது, பல மணக்குது, பறவை கூட்டி வனத்திலே. ஏழு இருக்குது, இணை இருக்குது, வேடுவர் வனக்கூடத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தான தந்தான தானா
ஓடு கொடுதான தந்தீனா.
தான தானா தந்தன தந்தனா. தோழி, பறவைகளை வந்துருச்சு.
ஆமா கட்டலாமே.
ஒரே வரட்டா வரட்டிலாமா? ஆலோலம் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதம்.
ஏமா இங்க வந்து 3 நாள் 2 நாள் வெளியில நடக்குது. வள்ளி ஆட சொல்லுவோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, ஏன் கோபப்படுறீங்க?
பொறுங்க, ஆடாம போக மாட்டாங்க.
நான் ஆட சொல்றேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் பாத்துக்கிறேன்.
இங்க வாடி, நீ உண்மையான பத்தினியா இருந்தீங்கன்னா வள்ளி ஆட சொல்லு.
என்ன அம்மா என்னை அந்த ஆளு கேவலம்.
நீ பலவட்டையா இருந்தா உள்ள போ.
ஐயோ
என்னடி
அம்மா, உங்க அப்பா என்ன சொல்லி காவல் கிடத்தாரு? என் கற்புக்கே ஐயோ சோதனை வந்துருச்சு. அம்மா வாழ்ந்தாலும் இந்த ஊர்லதே வாழணும்னு முடிவே பண்ணியிருக்கேன். அந்த மனுஷனுக்கு முடிவு பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்கீங்க, மானத்தை காப்பாத்துங்க மகாராசி.
என்ன பண்ணணும்ன்ற?
உங்க அப்பா என்ன சொல்லி
ஆடி பாடி பறவைகளை வரட்ட சொன்னாரு.
ஆடி பாடி நல்லா பாடி இருக்கீங்க.
ஆமா, சரி சரி
ஊர்ல கைதட்டி வாங்கியிருக்கீங்க. சென்னிலை குடியில இருந்து வந்த ஆம்பளை கிட்ட பூரா கைதட்டி வாங்கிட்டீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க அப்பா சொன்னது மாதிரி ஆடி பாடி 3 பேரும் சேராம சேர்ந்திருக்கோம்.
சரி. என்ன சொல்ற?
கொஞ்ச நேரம் ஆட்டாரு.
இல்லடி, ஆடிப்பா ஆடுறதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க.
ஏன் நீங்க நோகாம நொங்குதீங்க? கேட்டு வந்தீங்கன்னா பேக்க தூக்கிக்கிட்டு.
ஆமா, இப்ப ஒரு திரைப்படத்துல கதாநாயகி ஆடாம அந்த படம் இருக்குமா? கதாநாயகி ஆடிதான் ஆவாங்க.
ஆமா
அதே மாதிரி இந்த நாடகத்தின் கதாநாயகி நீங்க தானே, நீங்க தான் ஆடணும்.
நீங்க
அவங்க ஆடுறதெல்லாம் ஒரு சாப்பாடுக்கு ஊறுகா மாதிரி, நீங்க ஆடுறதே மட்டன் குழம்பு சாப்பிடுற மாதிரி ஆடுங்க. நீங்க ஆடுங்கம்மா, நான் பாடுறேம்மா.
என்ன சிரிச்சுக்கிட்டீங்க? ஆடி எல்லாம் பூரா அமுக்க பார்ப்பேன்.
நீ வாட்டு அவுத்துறாத. கூடலூரி குண்டு பள்ளி வாட்ட பிடிக்க வந்த பள்ளி, அஹு அஹு அஹு. அடி மாங்கா மரத்தில மாங்காவ பாரி, மாங்கா எடுத்து வச்ச தேனை தேனா சிரிக்கிறே, ஏனோ படிக்கிற என்னோடு எங்க கிட்ட கேளு. அடி இளமல தொப்புக்குள்ள காடு இருக்கு. அப்படி அடிவா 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 வா வா. ஏகத்தால கத்தால குத்தாத நீ என்ன அப்படியே இந்தா. அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. போட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? வேணாண்டி அட வேணாண்டா விட்டு தள்ளி பச்சமா. ஏ இந்தா ஏ இந்தா ஏ. அடி சிகப்பு கள்ளி மூக்குத்தி சிரிக்குதுங்க மாக்குத்தி. அடி தங்க முகத்தை குங்கும பூ வச்சிருக்கு, அடி இங்கடி வர குடிக்கல கட்டிக்குதி. அப்படி நல்ல கட்ட நாட்டு கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஆளப்பாரு ரொம்ப குட்டு. ஏ வச்சுக்க வச்சுக்க என்ன
என்ன இடுப்பு சுருக்காம ரெண்டு பேரும் நல்லா குடுக்குனா.
இங்க வரு, அவசரப்படாத, ஆடுவாங்க.
ஆடி பறவைகளை ஓடி போங்க, பாட்டு பாடி சொல்லுவது வெட்கம் இல்லையா?
ஆடி பறவைகளை ஓடி போங்க. ஆடு போடு. ஏ இந்தா ஏ இந்தா ஏ போற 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 போற. அதுக்கிட்டே ஒரிஜினல் முடியோட வரணும்னு சொல்றது பூரா டோப்பு வச்சிருக்கு. புடுங்கி இருச்சே. ஏண்டி உனக்கு மட்டும் புடுங்க மாட்டேங்குது எப்படி?
ஏன் ஒரிஜினல்?
மயத்தை புடுங்கணும்.
பூராமே ஒரிஜினல்.
பின்னாடி திரும்பு. ஏமா நீ திரும்பா. இந்த திருச்சியில கக்கூஸ் விட்டுற விளக்கு பாரு மாதிரி.
பாடி சரி
போங்க, போயிட்டு வாடி.
மாமா போயிட்டு வரவா? சும்மா இருந்தா வீட்டை பக்கம் வாங்க.
எதுக்கு?
இந்த கூலி சாமியை வச்சுட்டு வாங்க, வேண்டாம்.
ஏ குடிச்ச இருந்தா ஆள் நல்லா பாப்பாப்ல.
அப்படியா?
ஆமா.
சரி சரி போயிட்டு வரவா? போயிட்டு வரவா? தங்கம் அழகி அதெல்லாம் இருக்கே மாமா. போயிட்டு வரவா? சின்னக்குடி மாமாங்க போயிட்டு வரவா? தங்கங்க போயிட்டாரு. I love you மாமா.